ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சால் தாண்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடு கெட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்காங்க. ஆனால் நம்மளை மாதிரி இந்த மாதிரி மடத்தனமான ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் வாழ்கிறது கிடையாது. இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நமக்கு வந்து பழக்கமாயிடுச்சு. பழக்கப்படுத்தி அதை வழக்கமாக்கிட்டாங்க. நல்லா பாருங்க, உண்மையிலேயே மனுஷனை தவிர என்னடி மனுஷனுடைய பிறப்பு எதுக்காகடா? காலையில எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு நைட்டுக்கு வந்து தூங்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் நமக்காக வாழ்ந்துட்டு மாதத்தில் 4 நாள் வருஷத்தில் 48 நாள் நம்ம ஓய்வுக்காக, நம்ம ஓய்வில் நம்மளோட இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நம்ம பிள்ளைங்களும் அதே மாதிரி அதுக்காக படிக்க வச்சு தயார் பண்ணி இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை செஞ்சுட்டு ஓய்வு நாளில் வந்து அவனுடைய வாழ்க்கை இயல்பு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இப்படியே வாழ்கிறதுக்காகவா நம்ம வந்து பிறந்தோம்? இப்படி கிடையாது. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புதுசாக இருக்குது, ஆனால் இதுதான் வழக்கமானது. ஆனால் நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க பாரு, அது வந்து வழக்கமாக தெரியும். ஆனால் உங்களை பழக்கப்படுத்தி அதை வழக்கமாக்கிட்டாங்க. சித்திரமும் கை பழக்கமான்று நம்ம தாத்தனுக்கு தாத்தன், தாத்தனுக்கு பாட்டனுக்கு பாட்டன், அவனுங்க வாழ்க்கையை இப்படி மாற்றி அடுத்தவங்ககிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியுன்ற ஒரு நிலைமையை மாற்றி அடுத்தவங்ககிட்ட வேலை செய்கிறது தானே முன்னேற்றம், அடுத்தவன் உன்கிட்ட வேலை செய்கிறது தானே அதை விட முன்னேற்றம்னு சொல்லி சொல்லி இப்படியே வாழ்வியலை கட்டமைச்சு நான் அவனுக்கு வர பின்னாடி வந்த சந்ததிகளையும் இப்படியே பழக்கப்படுத்திட்டான், நம்மளையும் இப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க நம்ம அப்பா அம்மா. நாமளும் நம்ம பிள்ளைங்களையும் இப்படியே பழக்கப்படுத்திட்டு போகிறோம். இது வழக்கமாக ஆகிப்போச்சு இது. ஆனால் இது வழக்கத்துக்கு மாறான செயல். நான் சொல்கிறது தான், எந்த ஒருத்தங்கிட்டையும் வேலை செய்யாத, பணி செய்யாத, பணிவிடை செய்யாத வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கு பாரு, அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை, சுயமான வாழ்க்கை. சிந்திங்கடா மக்களா. இந்த மாதிரி தற்குறிகளாக வாழ்ந்து பின்னாடி உங்கள் பிள்ளைங்க ஒரு நாளைக்கு என்னடா நம்ம அப்பா அன்னைக்கு தாத்தனுக்கு தாத்தன் தான் படிக்கலை, அவன் வந்து கல்வி அறிவு இல்லை, அவன் அப்படி வாழ்ந்துட்டான். ஆனால் நம்ம அப்பன் PhD முடித்தான், MHD முடிச்சேன்னு சொன்னானே, தற்குறியாக வாழ்ந்து நம்மளையும் தற்குறியாக வாழ வச்சுட்டு போயிட்டானேன்னு பின்னாடி வர்ற சமூகம் உன்னை வந்து தற்குறின்னு நினச்சிடக்கூடாதுடா. சிந்திச்சு மாறுங்கடா டேய் தற்குறி மக்களா.